திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அமர்நீதி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. பெரிய புராணத்திலே அமர்நீதி நாயனார் வரலாற்றினை எண்ணுவோம். அல்லிமென் முல்லையம்தார் அமர்நீதிக்கு அடியேன் என்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய திருத்தொண்டர் தொகை. அவர் அருளி செய்தது என்னென்று சொன்னால், இந்த முல்லை மலர்களால் கோத்த மாலையை எப்போதும் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய அமர்நீதி நாயனார். ஏன்னா வணிக மரபிலே முல்லை மலர்களை கோத்து மாலையாக அணிவிப்பது வழக்கம். அதனால அந்த காலத்து வழக்கத்தை குறிப்புகிறார். இந்த உலகத்திலேயே ரொம்ப நீடிய உயர்ந்த பெருமை உடைய பழம்பதிய எதுனா பழையாறை. நம்ம கும்பகோணத்திலிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் போனோம்னா அந்த பழையாறை பழமையான சிவாலயம். இங்கே 3 சிவாலயம் இருக்கு அங்கே. தர்மபுரீஸ்வரர், சோமேஸ்வரர், அது விஸ்வநாதர், இந்த மாதிரி 3 சிவாலயங்கள் இருக்குது. இதில் வடதளிங்கிறது வந்து நம்முடைய அப்பர் பெருமான், மேற்றளி வடதளி. வடதளி தான் நம்ம அப்பர் பெருமான் உண்ணாவிரதம் இருந்து அந்த கோவிலிலே சுவாமியை எங்கெல்லாம் மறைத்து வைத்து அது சமண கோயிலாக மாற்றி இருக்கிறார்கள் என்ற குறிப்பையெல்லாம் அரசனுக்கு சொல்லி அப்பர் பெருமான் உண்ணாவிரதம் இருக்கிறாரு. உடனே ராஜா வந்து சுவாமியை திரும்பவும் பிரதிஷ்டை பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய சமணர்களெல்லாம் வெளியேற்றுறார். அப்போதான் நம்முடைய உண்ணாவிரதத்தை விடுறார் நம்முடைய அப்பர் பெருமான். அந்த அற்புதமான ஒரு வரலாறு நடந்த இடம்தான் இந்த பழையாறை. அதில் வணிக குலத்திலே பெருஞ்செல்வந்தராக வந்தவர் தான் இந்த அமர்நீதி நாயனார். அமர்நீதியாருங்கிற பேர் பல காலத்துக்கு முன்பே சங்க இலக்கியத்திலே இந்த அமர்நீதிங்கிற பெயர் வாக்கிலே இருக்கிறது. இப்படிப்பட்ட பழமையான திருநாமம் அது அமர்நீதி நாயனார் அவதரித்தார். பெருமானுடைய திருவடியாலால் சிவன் கழல் தவிர வேற எதுவும் நினைக்க மாட்டார். அப்ப அப்படி ஒரு நிலை, அப்படியே பற்றி பற்றி பெருமான் திருவடியே பற்றி வாழ்வார். அவருக்கு என்ன பணி சாமி கொடுத்துருக்காரு, அதை செம்மையா செய்கிறாருன்னா அடியார்களுக்கு அமுது செய்விப்பார். கந்தை கீழு கோவணம். அந்த கந்தைன்னா என்னன்னா பல துணிகளை சேர்த்து குளிருக்கு தாங்குற மாதிரி, இப்ப போர்வைன்னு சொல்றோம் பாருங்க, அந்த மாதிரி செய்திருப்பாங்க. அதான் கந்தை. கீழுங்கிறது கோவணத்தை கட்டுவதற்காக இடுப்பில் கட்டக்கூடிய ஒரு துணி கயிறு. கோவணம் அந்த மறைத்தல் செய்யக்கூடிய பகுதி, அதான் கோவணம். இவையெல்லாம் கொடுத்து கொண்டே வருவாராம். அது எப்படின்னா கருத்தறிந்து உதவி. எல்லாருக்கும் இப்போ கோவணம் கட்டுறவங்களுக்கு தான் கோவணம் கொடுக்க முடியும். கோவணம் கட்டாதவனுக்கு எப்படி கோவணம் கொடுக்க முடியும்? அதனால அந்த கருத்தறிந்து இவர்கள் இதை இது செய்வாங்க, கட்டுவாங்க. இவர்களுக்கு இந்த கந்தை கொடுக்கலாம், இவர்களுக்கு அமுது கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் குறிப்பறிந்து செய்யக்கூடியவர். ஏன்னா பெருமான் அடியை சேரணும்னா பெருமான் தன்மை பெறணும். அதுதான் ஒரே தன்மை உடைய ஒன்று தான் ஒன்றாக சேரும்.
அதான் குறிப்பு, இந்த கருத்தறிந்து முடிப்பான் தன்னை. இது அப்பர் பெரும் ஆயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை அப்படின்னால இதே மாதிரி தான் இவரும். பாருங்க, சிவபெருமான் கல் போகணும்னா அவர் எந்த அளவுக்கு கருணை இருக்கோ அந்த கருணையை, அந்த தியாகம், அந்த பெருமை எல்லாமே அந்த அடியார்களுக்கு வருது பாருங்க. அப்போ அவங்க முக்திக்கு தயாராகிறார்கள். அப்போ நம் நிலை என்ன, நாம் எப்படி இந்த நிலைக்கு செல்ல வேண்டும், இதெல்லாம் நம்ம அதுதான் நாயன்மார் வரலாறை நமக்கு சுவாமி எடுத்து காட்டினார். அவ்வாறு செய்து கொண்டே இருக்கும்போது அவருடைய எப்பயுமே பொருளை அருளாக மாற்றக்கூடிய வித்தை அதுதான். அந்த பொருள் கிடைச்சா அந்த பொருளை நல்ல விதமாக அருள் செல்வமாக மாற்றினார். பக்கத்தில் தான் திருநல்லூர், கும்பகோணத்திலிருந்து ஒரு அதிகமான ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குங்க திருநல்லூர். அந்த இடம் ஒரு பெரிய பாடல் பெற்ற சிவாலயம். நம்முடைய அப்பர் பெருமானுக்கு திருவடி, சுவாமியுடைய பாதத்தை அப்பர் பெருமான் தலைமேல சிரத்திலே வைத்த பதி, நனைந்தனைய திருவடியன் தலைமேல் வைத்தார் நல்லூரம் பெருமானார் நல்லவாறே. நான் அப்பர் பெருமான் பதிகம் படித்த இடம் அல்லவா. கோச்சங்க நாயனார் கட்டின கோயில் நல்லா உயரமாக இருக்கும், மாட கோயில். அப்படியே படியேறி போனாதான் சுவாமி பார்க்க முடியும். சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா பொன்னிறமாக இருப்பார். எப்போதுமே பொன்னிறமாகவே தான் அடியன் கண்ணுக்கு தெரிஞ்சதுங்க. ஆனால் 5 நிறம் மாறுவாருங்களாம். அதான் பஞ்சவர்ணேஸ்வரர்னு பேருங்க அவர். அந்த துளை, இந்த பொன் லிங்கத்திலே துளை இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்க, துளை இட்ட மாதிரி அங்கங்கே கரிய நிறத்தில் திருமேனியும் தெரியும், பொண்ணும் தெரியும். இப்படி ஒரு அற்புதமான தலம் அது. அந்த தலத்துல என்ன செய்வார் சுவாமினா, ஏன்னா இதுல இதுக்கு ஒரு முக்கியமான என்னன்னா, அப்பர் பெருமானுக்கு முற்பட்டவர் இந்த அமர்நீதியார். ஏன்னா அப்பர் பெருமான் அமர்நீதியாருடைய புகழை பாடுறார். இந்த மாதிரி முன்னாலே அமர்நீதியார் வந்து தொண்டு செய்தார்னு சொல்லி பதிகம் பாடுறார் இல்லையா. அப்ப அமர்நீதி நாயனார் அப்பர் பெருமானுக்கு முன்னே என்று நம்ம குறிப்பா அறியணும். அவ்வாறு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நல்லூர்ல பிரம்மோற்சவம் நடக்கும். அப்ப திருநாள் 10 நாள் திருவிழா அப்படி நடக்கும் இல்லையா. அந்த திருவிழாக்கு ஐயா என்ன பண்ணுவாருன்னா, இந்த அடியாருக்கு அமுது செய்வதற்கெல்லாம் பந்தல் அமைத்து அந்த சமையலுக்கெல்லாம் அதெல்லாம் பண்ணி, அதே மாதிரி இந்த கந்தை கீழ் கோவணம் இதெல்லாம் சும்மா அப்படியே அடுக்கி வைப்பார். வந்தவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதும் சாப்பாடு மாதிரி ஒரு வழக்கமாக. அதுவும் இவர் மட்டும் இல்லை, இவர் மனைவி, இவர் ஒரே ஒரு பையன் சிறுவன், அவரையும் கூட்டிகிட்டு போய் பண்ணி. இதுதாங்க முக்கியம். வரலாறு பேசும்பொழுது சொல்லும்போது கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இதை நம்ம கரெக்டாக இது பண்ணணும். இவர் பிள்ளைகளுக்கு எப்படி மனைவி கூட வெளியே கூட்டு போகும்போது ஏதாவது ஒரு கோயில் கூட்டு போய் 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 வெளியே கூட்டு போகணும். இப்போ நீங்கள் எப்படி அந்த இறை உணர்வு வரும்னு நினைக்கிறீங்க? அதனால நம்ம செம்மையானோம்னா நம்ம சார்ந்தவர்கள்லாம் செம்மையாகணும். அப்போதான் அது ஒரு நல்ல தகுதியான உயிர்.
அப்போ என்ன பண்ணணும், மனைவியை வெளியே கூட்டு போகும்போது கூட அப்படியே முதல்ல இருந்து அப்படியே பழகணும். அப்போ அவங்களுக்கு அப்படியே இறை உணர்வு. அப்புறம் பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி தான், ராஜா உங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி தரேன், வெளியே கூட்டு போ, அவங்க விரும்புகிற மாதிரியே வெளியே கூட்டு போங்க. ஆனால் போகும்போது ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு போகலாம்பா, இந்த மாதிரி ஒரு வழக்கம். அல்லது வரும்போது ஆலயத்துக்கு வந்துட்டு இல்லத்துக்கு வரணும். அப்படியே ஒரு இறை உணர்வு அவங்களுக்கு விதைக்கணும். அப்போதான் இது பாருங்க, இந்த பையனையும் கூட்டிகிட்டு போறாரு பாருங்க, மனைவியும் தான் மட்டும் போகல, பிள்ளைகளையும் தன் பிள்ளையும் மனைவியும் கூட்டி 3 பேரும் போகிறாங்க. சுற்றத்தாரையும் கூட்டிகிட்டு போவார். அது இன்னும் சிறப்பு. நிறைய பேர் உழவார பணியில் நம்ம சுற்றத்தார்கள் சேர்ந்து தான் பணி செய்கிறாங்க. அவங்களாம் ரொம்ப பெருமான் மேலே ரொம்ப அன்புக்கு நெருக்கமானவங்க. அடியனுடைய கருத்து. இது மாதிரிலாம் செய்யணும் அல்லவா? அதனால் ஏன்னா உறவினர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா என்னை வேலை செய்ய சொல்கிறான் அந்த மாதிரிலாம் முரண்பாடாக பேசுவாங்க. ஆனால் அவர்களையே கஷ்டப்பட்டு அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க பாருங்க, அவங்களாம் ரொம்ப உயர்ந்த இடம். முதல்ல அப்படிதான் இருக்கும் அவங்களுக்கு. அப்புறமேல அந்த பழக்கத்தை வந்துடுச்சுன்னு சொன்னால் மாதம் ஒரு தடவையாவது போய் சுவாமிக்கு உழவாரம் பண்ணலைன்னா பணி செய்யலைன்னா நான் அவங்களுக்கு உண்மையாகவே வாழ்கிற மாதிரியே தோணாது. அப்படி ஒரு நிலைக்கு போயிடுவாங்க. அதனால் இதெல்லாம் வந்து ரொம்ப ரகசியமானதுங்க. சின்ன செயல் தான் இது, பின்னால் அப்படியே பயிர் விளைஞ்சு சிவப்பயிர் முத்திடும், நல்லா அருமையாக கதிர் விட்டுடும். அதனால் இவ்வாறு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாரும் சேர்ந்து பணி செய்துட்டு இருக்காங்க. நல்ல திருநல்லூர் பெருமான் நல்லா இப்போ இவர் வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு உடனே சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, பிரம்மச்சாரி, வேதிய பிரம்மச்சாரி வேடம் கொண்டு என்ன பண்ணுறாரு, கோவணம் நல்லா திருநீர் பூசிக்கிட்டு நல்லா ஜம்முன்னு சடை எல்லாத்தையும் எடுத்து கட்டிக்கிட்டு திருச்சடையெல்லாம் எடுத்து அழகாக வாரிக்கிட்டு நல்லா முடிச்சுக்கிறாராம் சாமி. ஒரு கொம்புல 2 கோவணத்தை நல்லா கட்டிக்கிறாரு. அதில் தர்பையும் வச்சுக்கிறாரு. வச்சுக்கிட்டு நேராக இவருடைய திருமணத்துக்கு வர்றாரு. ஐயோ, அவருடைய அழகை பார்த்தோன்னே சும்மா இருக்குமா அவரு? அப்படியே வர்றாரு. இந்த முஞ்சின்னு சொல்றாரு சேக்கிழார் பெருமான், அந்த தர்பைக்கு வந்து முஞ்சி அப்படி இந்த தர்பையை அங்கே கட்டிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இடுப்புல வந்து அரையான் இருக்குல்ல, அரையான் கயிறு, அதுல வந்து தர்ப்ப கயிறு தான் அவங்க கட்டிட்டு, பிரம்மச்சாரின்னு கண்டுபிடிச்சிடணும்னா தர்பையை இடுப்புல கட்டிட்டு இருப்பாங்க. அப்போ இவர் வந்து பிரம்மச்சாரி வேதியர் அப்படி கட்டிடுவாங்க. இதெல்லாம் நிறைய இருக்கு. பவித்திரம்ன்றதுலாங்க ரொம்ப அற்புதங்க. ஒரு பவித்திரத்துல வந்து மோதிர விரல்ல போடுவாங்க. அது வந்து எப்படின்னா இறப்பு காரியங்கள்லாம் செய்கிறாங்க பாருங்க. அப்போ ஒரே ஒரு தர்ப்பை தான் போடணும். இந்த பவித்திரம் மோதிரம் போடுறோம் பாருங்க, அந்த மாதிரி தர்ப்பை கட்டியிருப்பாங்க. 2 போடுறது சுபகாரியங்களுக்கு வந்து 2 போடுவாங்க, 2 அந்த மாதிரி 2 இது மாதிரி போடுவாங்க. இந்த 3 போடுவது பித்திரு காரியங்களுக்கெல்லாம் அந்த ஆண்டுக்கு கொடுக்குற இந்த அவங்களுக்கெல்லாம் பிண்டம் கொடுக்குறாங்க பாருங்க, அப்போ இந்த 3 போடுவாங்க. 5 போடுவது தேவ காரியங்கள்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் போடுவாங்க. ஆக குடும்பான வரையிலும் இந்த சிவவேள்வி இந்த மாதிரி இறை வழிபாடு சம்பந்தம்லாம் 2 தர்பையில் தான் நம்ம போட்டு நம்ம வந்து பண்ணணும்.
அல்லவா? அது மாதிரி கலசம் வைக்கிறதுக்கு அந்தர் கூர்ச்சம் பகிர் கூர்ச்சம் அப்படின்னு இருக்கு. அந்தர் கூர்ச்சம் 7 தர்பையில போடணும், 9 தர்பையில பகிர் கூர்ச்சம். அது வெளியில வைப்பாங்க, 3 3 அப்படி 9 3 அப்படி இடத்துல அந்த தேங்காய் மேலே வைக்கணும். அது பகிர் கூர்ச்சம்னு சொல்லுவாங்க. இந்த ஆவாகனம் பண்ணக்கூடிய அந்த தர்பை கூர்ச்சம் இருக்கு பார்த்தீங்களா, நெய் குச்சி, அந்த தர்பை குச்சி, அது 108 தர்பை வச்சது. சாமி வந்து எழுந்தருள பண்ணும்போது வேள்வியிலிருந்து நீரில் கலசத்தில் எழுந்தருளும் பொழுதும், கலச நீர்ல இருந்து சுவாமி திருவடியில அப்படியே எழுந்தருளும் போது நாடி சந்தானம் பண்ணுவாங்க. அப்படியே அந்த தர்ப கயிறு கட்டி சுவாமி கிட்ட. அது பார்த்தீங்கன்னா 108 தர்பை கொண்ட அந்த குச்சி, அந்த தர்ப குச்சி வச்சு தான் செய்யணும். இதெல்லாம் வந்து பெருமான் கருணையால் பெரியவங்கெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஐயா அப்படியே வரார். வந்தோடனே இவரை பார்த்தவொடனே பெருமான் சிவபெருமான் மேலே அப்படி ஏற்கனவே அன்பு, இந்த அடியாரை கண்டோடனே அதுவும் அப்படியே அன்பு கண்டார் காதலிக்கும் கணநாதனாக வீதியில் வந்து அவர் நீதியார்ட்ட வராரு. அவர் முதல் அப்படி ஐயா அப்படியே வணங்கி, ஐயா இங்கே வர்றதுக்கு என்ன தவம் செய்தனோ சுவாமி அப்படின்னு சொல்லி, உடனே என்னப்பா அடியாருக்கெல்லாம் கந்தை கீழு கோவணம் அதெல்லாம் கொடுக்குறதா கேள்விப்பட்டேன், அதனால தான் உன்னை பார்க்கறதுக்கு தான் வந்தேன் சொன்னோடனே, ஐயா நீங்கள் உடனே சாப்பிடுங்க, வேதியர்களுக்குன்னு தனியாக வேதியர்களால் செய்யப்பட்ட உணவு இருக்கு ஐயா, நீங்கள் அதை சாப்பிடு. இது என்ன காரணம்னு சொன்னால் உடனே ஏன் எங்க நாங்களாக சாப்பிட மாட்டோமா அப்படிலாம் கேட்டுறக்கூடாது. இது என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து வெள்ளைப்பூண்டு வெங்காயம் இதெல்லாம் உணவுலே சேர்க்க மாட்டாங்க. அதனால அந்த உணவை வந்து தனியாக அந்த உணவை சேர்ப்பாங்க, எல்லா உணவோடு சேர்க்க மாட்டார்கள். இதுதான் உண்மையை தவிர உடனே இந்த இடத்துல ஒரு கொடி பிடிச்சிடக்கூடாது. பெரியவங்க செய்யக்கூடிய செயல் எல்லாமே சாதாரணமான விஷயம் இல்லை, எல்லாத்துலேயுமே ஒரு ரகசியம் இருக்கு. சரிப்பா இன்னும் ஒன்று சாப்பிட சொல்லணும், சரின்னு ஒத்துக்கிட்டாரு நம்ம ஐயா. யார் பிரம்மச்சரி அவர் வர சிவபெருமான். அவர் சரிப்பா ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு ஆனால் நான் வந்து பொன்னி நதியில் நீராடிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவணத்தில் ஒரு 2 கோவணம் குச்சியில் ஒரு கோவணத்தை கலற்றி, ஒருவேளை நான் நனைஞ்சுட்டுன்னா இந்த கோவணம் உங்ககிட்ட கொடுத்த கோவணத்தை நான் எடுத்து கட்டிக்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதில் ஒரு கோவணத்தை மட்டும், ஒரு கோவணம் குச்சியில் இருக்குது, 2 கோவணத்தில் ஒரு கோவணம் குச்சியில் வச்சுக்கிட்டு இன்னொரு கோவணத்தை எடுத்து ஐயாட்ட கொடுக்குறாரு. இப்போ இந்த கோவணத்துடைய பெருமையை நான் சொல்ல வேண்டியதில்லை, உனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி கோவணத்தை கொடுத்துட்டு நேராக குளிக்க போயிடுறாரு நம்ம ஐயா. யார்? சிவபெருமான். அந்த பிரம்மச்சாரியாக வந்த வேதியர். இவர் குற்றமே அறியாதவர் நாயனார். பாருங்க, குற்றம் அறியாத நாதர் யாரு? கருப்பறியர் சிவபெருமான். இவர் பாருங்க குற்றமே அறியாத நாயன். இவருக்கு ஒரு வெள்ளந்தி. உடனே கோவணத்தை வந்தவொடனே எல்லா விதமான கோவணங்களோட சேர்த்து வைக்கல இவர். அவர் வந்து நேராக போய் இதை தனியாக பாதுகாப்பாக ஒரு இடத்துல வச்சுட்டு வர்றாரு. உடனே குளிக்கும்போது நீ குளிச்சு சீக்கிரம் வாங்க, ஏன்னா அவருக்கு அமுதளிக்கணும்னு அவ்வளோ ஆசை. யாருக்கு? நம்ம நாயன்மார் அமர்நீதியா இருக்கு. உடனே சரிப்பா நான் காவிரி நீராடி போனோம், அவரும் போயிட்டார்.
இந்த வராரு பாருங்க, இந்த வரும்போது கங்கை திருச்சடையில ஒழிச்சு வச்ச கங்கையை தன் மீது நினைச்சுக்கிட்டாரோ சேக்கிழார் சொல்றாரு பாருங்க. இல்லை உண்மையிலேயே காவிரியிலே தான் குளிச்சு வந்தாரோ, இல்லை மழை பெய்து இந்த மழையில நனைஞ்சு வந்தாரோ, அதை மாதிரி நனைஞ்ச மாதிரி உடம்பா வராராம். ஆஹா, தலைவர் இப்படி வராரு பாருங்க. அந்த மாதிரி வந்தா அவர் உடனே இவருக்கு உடனே ஐயாவுக்கு நனைஞ்சிட்டு வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த துவட்டுறதுக்கு துணியெல்லாம் கொடுத்து எல்லாம் இது பண்றார். ஐயா அறுசுவை உணவும் தயாரா இருக்கு, நீங்க உங்களை எதிர்பார்த்துருக்கோம், வந்து சாப்பிடுங்க அப்படின்னு. இந்த இடத்துல தாங்க சேக்கிழார் பாட்டை அப்படியே பாடணுங்க. நான் அடிக்கடி சொல்றது, சேக்கிழார் பெருமான மாதிரி இந்த உலகத்துல யாராலையுமே பெருமான் புகழ பேசவும் முடியாது, அடியார் புகழையும் பேச முடியாதுங்க. ஏன்னா வரிக்கு வரி சாமியுடைய பெருமையை வரிக்கு வரி. இந்த பாட்டை கேளுங்க, அதுக்கப்புறம் விளக்கம் சொல்லுவோம். தொண்டர் அன்பெனும் தூய நீராடுதல் வேண்டி, அவர் பிடிச்சமான நீர் எது? அன்பு. தொண்டர் அன்பெனும் தூய நீராடுதல் வேண்டி மண்டு தன் புனல் மூழ்கிய ஈரத்தை மாற்ற தண்டின் மேலதும் ஈரம் நான் தந்த கோவணத்தை கொண்டு வாரும் என்று உரைத்தார் கோவணக்கல்வன். கோவணக்கல்வன் என்ன மறைமுகமா சொல்லிட்டார் பாருங்க. என்ன பண்றாருன்னா, பெருமானுடைய அன்புலேயே அடியார் அன்புலேயே நீராட ஆசைப்படுறாராம் சிவபெருமான். என்ன காரணம்? அவனை அடையிறதுக்கு தேவையானது அன்பு, அதுதான்பா முக்கியம், மற்றதெல்லாம் முக்கியம் இல்லை. நீ சாப்பாடு பொங்கி எல்லாமே சாமிக்கு நிவேத்தினம் பண்ணி என்ன பண்ண, சிவ பூஜை எல்லாம் இருக்கட்டும், ஆனால் அன்பு இல்லாத பூசை பயன் இல்லைப்பா. அவனு இந்த எனக்கு கோவணம் ஈரமாகி போச்சு, என்ன உடுத்தி இருக்கிற கோவணம் ஈரம், இந்த கொம்புல கட்டியிருக்கேன் பாரு, அதுவும் நான் மலையில் நனைஞ்சு ஈரமாக போச்சு, அதனால நான் கொடுத்த கோவணத்தை கொண்டு வா அப்படிங்கிற. யாரு? கோவண கல்வெட்டு இடத்தனா இவர் தான் மறைச்சிட்டாரு. கோவணத்தை கொடுத்து வச்ச இடத்த காணாக்கும்படி பண்ணிட்டார் நம்ம அப்பா சிவபெருமான்னு. ஒன்று வேதியர் கேட்ட உடனே அவனு அவர் உள்ளம் கவர் கள்வன். யாரு? ஞானசம்பந்தர் சொல்றாருல்ல, அது என்ன அர்த்தம்? ஏன்னா இருக்கிற எல்லாமே இருக்கு, ஆனால் என் உள்ளம் எப்படி உன் மேலே அன்பு பட்டதுன்னே தெரியலையே சாமி. காலங்கள் ஒன்று உன் பின்னாலேயே போயிட்டேன், ரொம்ப தூரத்துக்கு வந்த பிறகுதான் தெரிஞ்சது நான் இந்த உலகியலை விட்டு எந்த அளவுக்கு வெளியில வந்திருக்கேங்கிறது. அடுத்து உங்ககிட்ட சேர்ந்தது எப்ப? இதெல்லாம் ரகசியங்க. எப்படி இறைவன்கிட்ட நம்ம அன்பானோன்றது சத்தியமா எவராலையுமே சொல்ல முடியாதுங்க. எந்த நிமிடம் யாராவது சொல்ல முடியுமானா எவராலும் முடியாதுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தன்னை காட்டுறாருங்க. அப்படியே மாயம் காட்டி, அறம் காட்டி, அறத்தின் பொருள் காட்டி, மெய்ப்பொருள் காட்டி, படிப்படியா உயிருக்கு அறியாது மெதுவா செய்யறாருங்க. அப்படியே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெரும் என்னை உள்ளத்தால் ஈர்த்து, கையை பிடிச்செல்லாம் வலிக்கிறதே கிடையாது. வாடா டேய் கோயிலுக்குன்னு யாராவது என்னைக்காவது செய்றாங்களா? அவனாலேயே அவனாலேயே அன்பு விடும்படி செய்கிறார் பாருங்க. அதுதான் மிகப்பெரிய கல்வன், எவராலையுமே செய்ய முடியாது.
அதுதான் கோவண கல்வன். அருமையான பாட்டு பாருங்க. உடனே நம்ம தலைவர் வந்து நாயன்மார் பொண்ணே போய் தேடுறாரு. ஏன்னா வச்ச இடத்துல காணும், நம்ம தலைவர் தான் காணாக்கிட்டார்ல, வச்ச இடத்துல எல்லாத்தையும் தேடுறாருங்க. என்னடா இது, நம்ம வச்ச இடத்துல காணுமே, என்ன பண்றது? அதாங்க, யார் அறிவார் அண்ணல் அகலும், அவருடைய செயலை யாராலையுமே அறிய முடியாது சிவபெருமான. ஏன்னா திருமூலர் அகத்தியரை காண்றதுக்காக தான் வரார். என்னுள் யோகியில் ஒருவர். நான் 8 பேர்ல பாடம் கட்டோம் நந்திக்கிட்ட, அதுல ஒருத்தர் அகத்தியர் கூட பார்க்கணும்னு சொல்லி திருமூலர் வராருங்க. ஆனா கடைசி வரலும் பார்க்கல. ஆனா நடுப்புற திருவாவடுதுறையிலேயே மந்திரம் திருமந்திரம் 3000ன்னு சொல்லிட்டு திரும்ப அப்பாட்டே போயிட்டார். அப்ப என்ன அர்த்தம்? அவ்வளவு பெரிய திருமூலர் அவரே நம்ம அகத்தியரை தான் பார்க்க வந்தாருங்க. அப்ப பெருமானுடைய திருவருள் ஆற்றல் எப்படிப்பட்டது, இதை விட வேற யாரும் சொல்ல முடியுமா? அதனால மறைத்தல் அருளுதல்கே. இங்க சைவ சித்தாந்தம். ஏன் மறைத்தார்? அருள்வதற்காக மறைத்தார். இது நிறைய வரப்போது. திருக்குறிப்பு தொண்ட நாயனாரெல்லாம் பொதிந்திருக்கக்கூடிய அந்த சிவஞான போதம் ஒளிந்து அப்படி சொருவி இருக்கார். அவருக்கு சாயந்தரம் ஆன பிற்பாடு ஞாபகம் வருது, ஐயோ துணியை நம்ம வீட்டுக்கு போய் காத்துவாரு இல்லையாவது நம்ம காய வச்சிருக்கலாமே, மறந்துட்டோமே. இந்த மறைத்தல் எதுக்கு? அருளுதலால் மறைத்தார். அதுதான் பெருமான். உயிர்கள் மேல அவ்வளோ ஆசை அப்பாவுக்கு. உடனே பண்ண உடனே தேடி கீடி பார்த்துட்டு காணாதுன்னு ஒரு அதிசயமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு கஷ்டப்படுறார். மனைவி மகளும் மகன் இருக்காங்க, அவங்கள்ட்ட பேச டிஸ்கஸ் பண்றாங்க. 2-3 பேர், என்னங்க இது இப்படி ஆகி போச்சா, என்ன பண்றது? சரிங்க புது கோவணம் ஒன்று எடுத்துட்டு போய் ஐயாட்ட போய் கொடுப்போம்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிட்டு வந்து சொல்றாருங்க. அவ்வளவுதான், இவரு கோபம் உருன்னு ஏறிடுது. ஏன்னா பிரம்மச்சாரி வேதியராச்சே, என்னப்பா நல்லா நீ பண்ற வாணிபம் நல்லா இருக்குது, வியாபாரம் பண்றியா நீ, இதை கோவணம் கொடுக்குறேன் கீந்த கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்னுடைய கோவணத்தை நீ எடுத்துக்கிட்டு இது மாதிரி ஒரு வாணிபம் பண்றியா அப்படின்னு. நீ இப்போ ஒரு ரகசியம் என்னன்னா, இப்ப கொடுத்த கோவணத்தையே நீ தொலைச்சிட்டு நிக்கிறியேடா அப்படிங்கிறாரு. ஏன்னா இவருக்கு தெரியும், நீலகண்டருக்கு அந்த ஓடு கொடுத்துட்டு சில நாள் நெடுநாள் கழிச்சு வராரு, அதாவது பரவாயில்ல, இப்ப கொடுத்துட்டு போனடா காண்மடான்றியடா அப்படின்னு சொல்லி இப்படியே கோபம் குதிக்கிறாரு. காலில் விழுறாரு. நம்ம அமர்ந்த, ஐயோ வெதியரே, என்னை எப்படியாவது மன்னிச்சிருங்க, நான் இதுக்கு பதிலாக எந்த கோவணம் எப்படினாலும் கொடுக்குறேன், பட்டாடை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன்னாரு. பட்டாடையெல்லாம் வச்சு என்னடா பண்ண போறேன்னு கொஞ்சம் கோபம் இறங்கி, இந்த மாதிரி உங்க கொடுக்குற பட்டாடை வச்சு நான் ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு கோவணம் தான் வேணும் அப்படின்னு சொல்கிறேன். உடனே ஓரளவுக்கு சாந்தமாயி வேதியர் என்ன பண்றாருன்னு, சரிப்பா பாரு, என் கொம்புல ஒரு கோவணம் இருக்குல்ல, அது வந்து ஒரே ஆடையில கிழிக்கப்பட்ட 2 கோவணம், அதுல ஒன்று தான் நீ தொலைச்ச நீ காணாம போயிடுச்சுன்றிய, அது இன்னொன்று இது. இந்த கோவணத்துக்கு நிகராக தராசு துளைன்னு சொல்லுவாங்க, அந்த தராசுல ஒரு தட்டுல இந்த கோவணத்தை வைக்கிறேன், இந்த கோவணத்துக்கு சமமா நீ எனக்கு பொருள் கொடுத்துரு, சரியா அப்படின்னு சொல்றாரு. ஐயா ரொம்ப சந்தோஷம் ஐயா, நீங்க சொல்றபடியே செய்யற, நல்லதுங்கோ அப்படின்னு சொல்லி தராசு தட்டுல வந்து ஒரு இடத்துல சாமியுடைய கோவணம், சாமியுடைய கோவணத்துக்கு யாராவது ஈடு இணை பண்ண முடியுமா? ஒருத்தர் பண்ண முடியும். உடனே இவர் என்ன பண்றாரு, ஐயா புதுசா நெய்த கோவணத்தை ஒன்று எடுத்துட்டு வந்து வச்சார். இங்க பாருங்க, உயிர் கொஞ்சம் கொஞ்சமா செம்மையாவது பாருங்க. இந்த ரகசியத்தை பாருங்க. முதல்ல நம்ம எப்போ பண்ணுவோம்னா ஒரே ஒரு பொருள் சாமிக்கு செலவு பண்ணுவோம். இப்போ அள்ளி கொடுத்தாண்டா, நம்ம ஒரு கிள்ளி கொடுப்போம்டா, அப்புறம்தான் தெரியும் துறவு மொத்தம் அவன்துதான்ற ரகசியம். இன்னைக்கு பெரியவங்க எல்லாரும் எப்படி நம்பர் 1 ஆனா பார்த்தீங்கன்னா, வீடு வாசல் ஒண்ணுமே அவனுக்கு தெரியாது. அவ கண்ணை மூடிட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டான். அப்படியே பெருமான்ட்டு போயிட்டாங்க. அது இன்னுன்னு சொல்றது ஒருமை இல்லை அல்ல, அவங்களுடைய பெருமைக்கு அவங்க தான் நிகர்ன்றது. அதுதான் அந்த ஏகன். உடனே தராசு போய் வச்சாரு, ஒண்ணுமே அசையலை. உடனே நிறைய கோவணத்தை வச்சாரு. ஆனா இது ஒரு அதிசயமா இருக்கு, தட்டு நேராகவே ஆகலையே. ஒரு தட்டு கோவணத்து இவரு சாமி கோவணம் கீழே இருக்கு, அந்த தட்டு நேராகலையே, என்ன ஒரே அதிசயமா இருக்குன்னு சொல்லி கந்த எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறார். அப்புறம் ஐயா நாங்கள் அந்த பட்டு இதெல்லாம் சரி வைடான்னு சொல்றாரு. இப்போ சாயர வேதியர் உடனே பட்டு கிட்டு எல்லாத்தையும் வைக்கிறார். எதுவுமே உடனே அணிகலங்கள்லாம் வைக்கட்டுமான எல்லாத்தையுமே வைங்க. தான் சேக்கிழார் சொல்றாருங்க, அவனி மேல் அமர்நீதியார் தனமெல்லாம் அன்றி, அவருடைய மொத்த பணம் புவனம் யாவையும் நேர் நிலா. அவங்க ஏங்க உங்களுடைய பொண்ணு தனமாவங்க, இந்த புவனம் இந்த அண்ட சராசரமே அவனுக்கு ஈடாகுமாங்க என்பது புகழோ. இதை நான் சொல்லணுமா? இது என்ன அவன் பெருமையை போய் நான் சொல்ல வேண்டியது என்ன இருக்கு? சிவபெருமானுடைய பெருமையாங்கிறார். அப்ப அப்பாவுடைய பெருமை எப்படிப்பட்டது? அவன் எப்படின்னா ரகசியம் சொல்றாரு பாருங்க. அன்பின் பிடியில் அகப்படும் மலை பக்தி வலையில் படுவோன் காண்க. நம்ம வள்ளலாரும் மாணிக்க வாசகரும் வந்து சொல்றாரு, விடை சொல்றாங்க இதுக்கு. இதுதான் உடனே பாருங்க அடுத்தது என்ன செய்யணும்னு அவங்க எல்லாம் யோசனை பண்றாங்க. உடனே எல்லாத்தையும் வச்சுட்டோம். அப்பதாங்க அவங்களுக்கு உணர்வு வருது. அப்பதான் இனிமேல் சரணாகதி பெருமானிடத்துல தானும் தன் மகனும் தன்னுடைய மனைவியும் இந்த மூவரும் ஏறுவதற்கு அருள் செய்யுங்கன்னு வேண்டுறாங்க நம்ம ஐயாட்ட. உடனே பிரம்மச்சாரி ரொம்ப சந்தோஷம் பண்றார். ஏன் இதுக்கு தம்பா காத்துக்கிட்டு இருந்தேன், ரொம்ப மகிழ்ச்சியா. ஏன்னா அருள்தல நம்ம அப்பாவை போல மகிழ முடியாதுங்க. ஒரு ரகசியம் ஒண்ணுன்னா, சாமி மகிழும்படியாக நம்ம வாழணும். அப்பதான் நல்லுருளில் நற்றம் பயில்வார். ஏன்னா நம்ம வாழ்க்கை முடியும் போது இந்த குழந்தை நம்ம இட்ட பணியெல்லாம் செய்து நம்மளை மகிழ்ச்சி ஆகிடுச்சுறான்னு சொல்லி சாமி மகிழும்படியாக நல்ல நட்டம் ஆடுவாராம் அந்த சுடுகாடுல.
ஏனையோருக்கெல்லாம் வெந்த நீது பூசுவாராம். சரி, இனி வரக்கூடிய பிறப்பாது இந்த உயிர் செம்மை அடையட்டும். ஆக சாமி மகிழும்படியாக வாழ்வது உயர்ந்த வாழ்க்கை. இப்போ அவர் மகிழும்படியாக வாழ்றது எப்படியாப்பட்ட வாழ்க்கை பாருங்க. நம்ம ஒவ்வொரு பிறவியும் நம்ம மகிழும்படியாகவே வாழ்ந்துட்டு போயிடுறோமே, இங்கதான் ரகசியம். சாமி எப்ப மகிழ்றாருன்னா அந்த உயிர் முக்தி பெறுறதுக்காக தான் மகிழ்றாரு. அந்த மகிழ்ச்சியை நமக்கு அப்பா கொடுக்கணும். இதை விட உயர்ந்த ஒன்று அப்பாவுக்கு என்ன கொடுக்க முடியும் நம்ம சுவாமிக்கு? அப்பாங்கிறது நான் சுவாமி அம்மா உரிமையாக சொல்றது. அப்பான்றது தந்தை, நம் தந்தை இறைவன் அல்லவா? அதனால சுவாமி என்ன பண்றாரு, அப்படியே எல்லாம் உடனே அவர் ரொம்ப சந்தோஷமா சரிப்பா அப்படின்றார். அப்பதாங்க இந்த வார்த்தை அப்படியே சேக்கிழார் வார்த்தையை சொல்றேன் பாருங்க. இழைத்த அன்பினில் இறை திருநீற்று மெய்யடிமை பிழைத்திலோம் எனில் பெருந்துளை நேர் நிற்க என்று மூவரும் ஒன்னா ஏறுறாங்க. அது என்னன்னா, திருநீற்று மெய்யடிமை, நாங்கள் ஒரு நாளும் அடியாருக்கும் இந்த அப்பாவுடைய திருநீற்றுக்கும் ஒரு நாளும் பிழை செய்யவே இல்லைன்றது சத்தியமானால் உண்மையானால் இந்த தராசு நேர் நிற்கட்டும். எப்படி உரைப்பு பாருங்க, எவ்வளவு உண்மையா வாழ்ந்திருந்தால் இந்த வார்த்தையை சொல்ல முடியும். யோசிச்சு பாருங்க. நாயன்மார் நாயன்மார் நாயன்மார்ன்றோம். நாயன்மார் வரலாறை படிக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கை ஒரு நூலாவது நம்ம பின்பற்றணுமான்றது நம்ம சிந்திச்சிட்டோம்னு சொன்னா நம்ம வாழ்க்கையை ஜெயிச்சிருவோம். இந்த பிறவியே நம்ம வெற்றி. அதுதான் நாயன்மாரையே வெளிக்காட்டிட்டே இருக்கார் சாமி. இந்த நாயன் எண்ணில்லாத அன்பர்களுங்க. அதான் அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியாருக்கும் அடியேன்னு சுந்தரர் சாமி சொன்னார் பாருங்க. அது வார்த்தை வந்து சாதாரண வார்த்தை இல்லைங்க. இனி காலத்துக்கு அப்பால் இடத்துக்கு அப்பால் நம்முடைய சேக்கிழார் பெருமான் அதற்கு உரை சொல்றார் பாருங்க. காலத்துக்கு அப்பால் இன்னும் எத்தனையோ லட்சம் ஆண்டுக்கு முன்னால சிவத்தை கும்பிட்டவங்க முக்தி அடைஞ்சவனுக்கும் இப்ப இன்னும் 10 லட்சம் 20 லட்சம் 30 லட்சம் பூமி வாழ்றவர்களும் சுவாமி கும்பிட்டோம், அத்தனை பேருக்கு நான் அடியாருன்ட்டார். இந்த மாதிரி யாராலங்க சொல்ல முடியும்? காலத்துக்கு அப்பால் இடத்துக்கு அப்பால். அமெரிக்கா பேரண்டத்துக்கு வெளியில எங்கெங்க லோகங்கள் இருக்கிற உயிர்கள் எல்லாரும் சிவத்தை கும்பிட்டு அடையிறோம், அவங்களுக்கெல்லாம் நான் அடியாருன்ட்டாருங்க. இந்த வார்த்தை எவரால தங்க வேற முன்னிலேயே சொல்றாங்க, வேற நாட்டுக்காரங்க கும்பிட்டு இந்த திருமுறை கிடைச்சிருந்தேன்னா அவன் வந்து உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு சமய சைவம் எங்களுக்கு தாண்டான்னு இப்படி பறைசாற்றி உலகத்துக்கே விரிச்சிருப்பாங்க. நம்மளால செய்யறதுக்கு ஏன்னா நமக்கே நம்ம அந்த பெருமையை நம்மளே இன்னும் முழுமையா முழுக்க முடிக்க முடியலையே, தெரியலையே. அப்ப எங்கேருந்து அவங்க பிறகு சொல்றது? தம்மானே அறியாத சாத்தியரும் உளரோனா நம்ம தான் அது. இப்படி தம் பெருமை தானே அறியாமை இப்படி விலை மதிக்க முடியாத திருமுறை நம்ம கிட்ட இருக்கேன்னே தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால இனிமேலாவது நம்ம அந்த நாயன்மார்களை முன்வைத்து அவங்க சரசு மேல நம்ம சரசு மேல வைத்து வாழணுங்க. அப்போ எல்லாமே சிறப்பா இருக்கும் என்று.
அதாவது பெருமான் என்ன பண்றாருங்க, இந்த மாதிரி வந்து இந்த தம்பா நேர் நிற்கணும்னு சொல்லி மூவரும் ஒன்னா ஏறுறாங்களாம். ஐந்தெழுத்து ஓதி அந்த தராச பலமா வர்றாங்க. நல்லா பாருங்க, ஞானசம்பந்த பெருமானும் அதை மாதிரிதான் முத்துப்பல்லா கிடைச்சோட புசுக்குன்னு போய் ஏறிடல, பலமா வந்து ஐந்தெழுத்து சொல்லி ஓதுறாங்க, ஏறுறாங்க. அப்ப என்ன செய்யணும், நம்ம பெருமானை வலம் வந்தாலும் சரி, இந்த வலம் வருதல் புண்ணிய காரியங்களில் வலம் வருதலும் ஐந்தெழுத்து ஓதுதலும் சிவபெருமானுக்கு அடிமை புகுதலும் அன்பு செலுத்துதலும் அவர் மகிழும்படியாக செய்யும். ஆக ஐந்தெழுத்து ஓதி ஏறினார். அவ்வளவுதான், மகிழ்ந்து ஏறினாராம். உடனே என்ன பண்றாருன்னா, பிரம்மச்சாரி ரொம்ப சந்தோஷமா இருந்து, ஏன்னா முத்தி கொடுக்க போறாரு இல்லையா அப்பாவுக்கு, உடனே மூவருமா ஏறினார். அன்பில் குறைபடா அடியார் அடிமை தொண்டு தராசு துளை நேர் நின்றது. அன்புல கொஞ்சம் கூட குறைவில்லாத அந்த அடியாரு. ஏன்னா அவர் சொல்றாருல உடனே, அப்படி எதுக்குமே பணியாத அன்பு எது? சிவ அன்பு. அன்புக்கு அன்பு அப்படி நேர் நின்றது. அன்புக்கு அன்பு. அப்பதான் ஒன்னா இணையுதுங்க. மலபரிபாகம், இந்த ரெண்டு இருவினை ஒப்பு, இவையெல்லாம் பெருமான் எப்படி தூய்மையா. இப்ப 100% ஒரு தண்ணீர்ல 100% தண்ணீர் தான் இணைய முடியும் இல்லையா? எண்ணெயும் தண்ணீரும் இணையாது. ஆக ஒத்த தன்மை உடையதாக இருக்க வேண்டும். ஆக சிவமாம் தன்மை பெறணும்னா அந்த உயிர் அத்தன்மை பெறுவதற்கு தகுதி பெற வேண்டும். இதான் ரகசியம். அந்த தகுதியை அந்த உயிர் பெற்றுட்டுன்னு சொன்னா அது கட்டாயமா சுவாமியார் தன் தன்மையில இணைச்சிக்க போறாரு. இதுல ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. அதான் உன்னருள் கொண்டு இருள் நீங்க என் உள்ளத்து உள்ளது எந்தை பிராணீரே. இந்த வார்த்தையை நல்லா மனசுல வச்சுக்கோங்க. உன் அருள் கொண்டு இருள் நீங்க என் உள்ளத்து உள்ளது எந்தை பெற. நீ என்ன செய்தப்பா, ஒண்ணுமே செய்யாம எதுவும் நடக்குமா? ஒரு சாதாரண ஐஏஎஸ் படிக்கிறதுனால இவ்வளோ பேப்பரை ஒரே நேரத்தில் எழுதி எவ்வளோ இருக்கு, எவ்வளோ பெரிய பெருமானுடைய திருவடி பேரு எப்படி இருக்கும்? அப்ப தன்மை பெறணும் அல்லவா? அதற்கு தான் இவ்வளவும் புடம் போட்டு நம்மளை இணைக்கிறார் சுவாமி. உடனே தராசு நேர் நின்றுடுச்சுங்க. அவ்வளவுதான். அந்த என்னப்பா என்னப்பா அதிசயம்னு சொல்லி மண்ணில் இருக்கிறவங்களாம் கேட்க, விண்ணவர்கள்லாம் புதிய பூவை வந்து அப்படியே கொட்டுறாங்களாம். பிரம்மச்சாரி என்ன பண்ணார், டம்முன்னு வேதியர் வந்தவர் வந்த வேலை முடிஞ்சிருச்சுல, அப்படி டக்குன்னு மறைஞ்சிட்டார். இணைந்துருக்கும் அடியாரை நைய வைப்பார், நில்லாமே தீவினைகள் நீங்கச் செய்வார். பாருங்க, நமக்கெல்லாம் பாருங்க, என்னடாப்பா இப்படி பண்றாரு அப்படி பண்றாருன்னு. எதற்காக பண்ணாரு? அப்படியே எல்லையில் எமக்கின்பம் செய்தருள் போற்றி. அப்படி இன்பம் பெருமானுடைய பேரின்பத்தை கொடுக்கறது தான் இவ்வளவு செய்தார். உடனே பிரம்மச்சாரி மண் அப்படியே விண்ணில உமா மகேஸ்வரராக சுவாமி காட்சி கொடுக்குறார். உடனேப்பா உங்க மூவருக்கும் முக்தி பேரு திருவடி பேரு கொடுக்குறார் சாமி. உடனே தராசு என்ன பண்ணுது, விமானமாக மாறிடுது.
மாறி அப்படியே நேராக சிவலோகம் சேர்ந்தது. அதான் ஜடமுக்தின்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க மூவரும் சேர்ந்து உடலோட சேர்ந்து போய் பெருமான் திருவடி பேரில் இருக்காங்க. அதனாலதான் சேரமான் பெருமான், சுந்தரமூர்த்தி நாயனார் அவங்க எல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பெருமான் திருக்கலையிலே சிவலோகம் சேர்ந்தார். பார்த்தீங்க, இந்த வரலாறுல முக்கியமான இடங்கள் எல்லாம் சொன்னதெல்லாம் மனசுல வைத்து இருக்கணும். அதனால எல்லா காலகட்டங்களும் ஒரே காலகட்டங்கள் தான். நாம ஒன்றுமோ முன்னே இருக்கவங்கெல்லாம் நிறைய வசதிகள் இருந்தாங்க, வாய்ப்பு இல்லாமல் இருந்தாங்க, இப்படியெல்லாம் பேசுறதுல பயன் இல்லை. ஆக ஒரு ரகசியம் என்னன்னா, பெருமானிடத்திலே ஆழ்ந்த அன்பு, எதிர்பார்க்காத அன்பு, தூய அன்பு, இந்த அன்பு தான் அவரை அடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான செயலாக இருக்கும் சொல்லி இதோட இந்த சருக்கம் முடியுதுங்க. அப்போ சருக்கம் முடிஞ்சு தில்லைவாழ் சருக்கம் முடியுது. அப்போ ஒவ்வொரு சருக்கம் முடிஞ்சோன்னா சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு துதி சொல்லுவார். அந்த துதியை அப்படியே படித்து நிறைவு செய்துவோம். மன்னிக்கவும், நிறைய நேரம் சாமி கருணையால் பேசியதற்கு, திருவருளால் வேறு வழி இல்லை, அதனால் பேசிவிட்டோம். சுந்தரமூர்த்தி நாயனார் துதி. மலர் மிசை அயனும் மாலும் காணுதற்கு அரிய வள்ளல் பலர் புகழ் வெண்ணெய் நல்லூர் ஆவணம் பழமை காட்டி உலகு உய்ய ஆண்டு கொள்ள பெற்றவர் பாதம் முன்னி தலைமிசை வைத்து வாழும் தலைமை நம் தலைமையாகும். சுந்தரம் சுவாமியை பற்றி பெருமையை சொல்றாருங்க. ஆவணம் காட்டி ஆட்கொண்டார் அல்லவா, அவருடைய பெருமையை உணர்ந்து அவருடைய தலைமையில வச்சு பூஜை பண்ணுங்கப்பா, அவங்க எல்லாரும் எனக்கு அதுதான் உண்மையான தலைமையாகும். இப்போ நம்முடைய தலைவர் தலைவர் தலைமைன்னு சொல்றோமே, எது? சிவபெருமானும் ஒரு அடியாரையும் யாரெல்லாம் தலைமையில வைக்கிறாங்களோ அவங்க தான் நம்ம தலைமையில வைக்கணும். இப்போ சுவாமியை வந்து நல்லா வழிபாடு பண்ணணும், அடியார்களுக்கு அன்பு செலுத்துறோம் அப்படின்னு சொல்லி நிறைவு செய்கிறோம். சம்போ மகாதேவா, சிவாய நம சிவ.